Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது 4வது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல் வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த 4வது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன செய்யும்? ஏப்ரல் முதல் 2 வாரம் செமையா இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரியன் ஏப்ரல் முதல் 2 வாரங்கள் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல நட்பு பெற்று இருக்க போறாங்க. யார் யாரோட சம்மந்தப்படுறாங்க? உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரனோடு சம்மந்தப்பட்டு, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதியான புதனோடு சம்மந்தப்பட்டு, ராகு பகவானோட சம்மந்தப்பட்டு 4 கிரக கூட்டணியாக 5ஆம் இடத்துல இருக்க போறாங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளா ஏழரை சனியால தொல்லை, ராசிக்குள்ள கேதுவால தொல்லை, அர்த்தாஷ்டம சனியால தொல்லை, இந்த அடைஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த 4 கிரக கூட்டணி மிகப்பெரிய நற்பலனை தாங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்குது. சரி, இந்த குரு பார்வை எப்படி இருக்குது? அதுவும் இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக தாங்க இருக்குது. அடுத்த மாசம் தான் குரு பயிற்சி ஆக போறாங்க. அடுத்த மாசம் பயிற்சி நினைச்சு நம்ம ஏன் இப்ப வருத்தப்பட? இந்த மாசம் நம்மளுக்கு குரு பார்வை நல்லா தானே இருக்குது. அப்ப இந்த மாதத்தை நம்ம அனுபவிச்சுட்டு போயிடுவோமே. நாளை என்பது சும்மா ஒரு கற்பனை, இன்று என்பதுதானே நீச்சம். அப்ப இன்று நமக்கு குரு செமையா இருக்கிறார். சனி அர்த்த நாள்ல இருந்தா என்ன, அவர் பண்ணிட்டு போறார். இந்த குருவினுடைய பார்வை என் வாழ்க்கையில் பொன்னான காலங்களை உருவாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு விருச்சக ராசிக்காரங்க வெற்றி நடை போயிட்டே இருக்கலாங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் 8ல் இருந்து ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வர போறாங்க. ராசிநாதன் நீச்சம் பெற்றால் கூட 8லிருந்து 9க்கு வருவது நல்லதுங்க. ராசிநாதன் 8ல இருப்பது ரொம்ப ரொம்ப கெட்ட பலன். இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்க ராசிக்கு மட்டும் செவ்வாய் அதிபதி கிடையாது, மேச ராசிக்கும் செவ்வாய் தான் அதிபதி. 6ஆம் அதிபதி நீச்சம் பெறுவது நல்லது. கடன் தொல்லையை தீர்க்கும், எதிரி தொல்லையை தீர்க்கும், நோய் தொல்லையை தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன், வீடு கட்டி கடன், எதிரியால் வந்த தொல்லை, வழக்கு, இந்த மாதிரி அனைத்து விதத்திலிருந்தும் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்ய போகிறது. ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் நீங்க நல்ல மாற்றத்தை உணரலாம். 8ங்கிறது முடங்கி போற இடங்க. ராசிநாதன் 8ல முடங்கி போயிருக்கிறது. நம்ம எதை தொட்டாலும் வழங்காது, எதை தொட்டாலும் பிரச்சனை ஏற்படும். இடத்த வாங்கினா பதிய முடியல, நண்பன்ட்ட சொல்லியிருந்தா அந்த வேலை நடக்கவே இல்லை, எங்க அண்ணன் உதவி பண்ணு சொன்னாரு பண்ணல, என் தம்பி வர்றேன்னு சொன்னா அவன் வரல, இந்த மாதிரியான பிரச்சனை விஷயங்களை நிறையா கொடுத்துட்டே இருக்கும். யாரை நம்பினாலும் எதிர்ப்பு மைனஸ் அந்த மாதிரியான விஷயங்களை தான் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்ததால இந்த செவ்வாய் 9க்கு வரும் பொழுது நற்பலனை செய்யும். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க. தந்தைக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்ய மாதிரியான வாய்ப்புகளை கூட ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. தந்தை உடல் நலம் சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க அப்பாவை இப்பவே இன்னொரு நல்ல டாக்டரை காட்டிக்கிறது நல்லது. ஒரு மருத்துவருக்கு இன்னொரு மருத்துவர் மாத்தி செகண்ட் ஒப்பீனியன், மறு பரிசீலனை அப்படிங்கிறத நீங்க செஞ்சுக்கிறது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யுங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லக்கூடிய மிக நல்ல ஆலோசனையா இருக்குது. அடுத்து புதனுடைய பெயர்ச்சி. உங்க ராசிக்கு 8ஆம் அதிபதியான புதன் 5ஆம் இடத்துல இருந்து 6க்கு வர போறாங்க. அப்ப ரெண்டு விதமான விபரீத ராஜயோகத்தை இந்த விருச்சிக ராசிக்காரங்க அடைய போறீங்க. ஒண்ணு செவ்வாய் 6ஆம் அதிபதி 8ல் இருக்கிறார், இன்னொன்னு 8ஆம் அதிபதி 6க்கு வரப்போகிறார். 6 குடைவன் 8ல் இருப்பதும் அதிர்ஷ்டத்தை தரும், 8 குடைவன் 6ல் இருப்பதும் உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். இப்ப ரெண்டு விபரீத ராஜயோகங்களை அடையக்கூடிய ஒரே ராசி விருச்சக ராசி மட்டும்தாங்க. இந்த புதன் நீச்சபங்க விபரீத ராஜயோகத்தை எப்படிடா தருவார்? ரொம்ப நாளா பதிய முடியலைங்க, தாத்தா பேர்ல இருந்த சொத்து மாறலைங்க, அப்பா பேர்ல இருந்த சொத்து மாறலைங்க, அந்த பிரச்சனை இருந்துச்சுங்க, அந்த பிரச்சனை இருந்துச்சுங்க, கட்டாயம் மாறுங்க. சரி, இந்த வாட்டி நீங்க தாலுகா ஆஃபீஸ்க்கு ஒரு மனு போட்டீங்கன்னா போதும், கட்டாயம் உங்களுக்கு வந்து பட்டா மாறாரு. ஆன்லைன்ல அப்ளை பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு கட்டாயம் பட்டா மாறுதல் ஆயிரும். 100% ஆகுங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக பட்டா மாறலாம், சிட்டா மாறலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாத இறுதிக்குள்ள பட்டா சிட்டா சார்ந்த விஷயங்கள்லாம் ஓகே ஆகுங்க. திரும்ப கடன், வங்கி கடன் கேட்டு அலைஞ்சிட்டு இருந்தேன், ஒரு எம்ஓடி பண்ணி ஒரு கடன் வாங்கி ஒரு நல்ல செலவு பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், கடனே எனக்கு சாங்ஷன் ஆகலை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கட்டாயம் கடன் சாங்ஷன் ஆகும். வீட்டில் வந்து உங்க டாக்குமெண்ட்ஸை கலெக்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு எம்ஓடி பண்ணி தரதுக்கான வாய்ப்பு விஷயங்களையும் உருவாக்குங்க.
எம்ஓடிங்கிறது கடன் தானே தவிர, ஆனால் அது உங்களுக்கு நல்ல செலவுகள் செய்யறதுக்கான கடன் விஷயங்களை வந்து உங்களுக்கு கட்டாயம் ஏற்படுத்தி தர போறாரு. அடுத்து ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த மாசத்துல இறுதியில ஏப்ரல் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆக போகுது. இதுல ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வர போறாங்க. கேது பகவான் 10ஆம் இடத்துக்கு போக போறாங்க. கேது 10ல் இருப்பது நல்லதுங்க. அதால உங்களுக்கு ஒரு எந்த கெட்ட பலன் கெட்ட விஷயங்களையும் சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த ராகு பகவான் 4ஆம் இடத்துக்கு வராங்க பாத்தீங்களா, அம்மா சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. வீடு வேலை பூர்த்தியாகவே ஆகலைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்களா, அந்த வீடு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கிற தொல்லைகளுக்காக நீங்க செலவு செய்யற மாதிரி, என்னங்க தொல்லை, பெயிண்ட் அடிக்க முடியல, சோர்ல கொஞ்சம் லைட்டா விரிசல் இருந்துச்சு, வீட்டில் ஏதாவது மின் சாதன உபகரண பொருட்கள் வந்து வாங்கி வைக்க முடியல, அடிக்கடி பழுதாயிட்டே இருக்குது, அந்த பழுதுகளை சரி செய்து அல்லது நல்ல புதிய மின் உபகரண பொருட்களை வாங்கி வைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்குங்க. அம்மாவுடைய ஆரோக்கியத்துல கட்டாயம் நீங்க கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா அங்க ஆல்ரெடி சனி இருக்கிறார், அங்க ராகு வந்து சம்மந்தப்பட போறாங்க. சனி ராகு நாளில் சேர்க்கை மனை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை தரும். தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்கும். பட்டப்படிப்பு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கல்லூரியில் தொந்தரவு தொல்லை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கல்லூரி பயணம் கவனமாக நீங்க வச்சுக்கணும். இந்த விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து சூரியன் 6ஆம் இடத்துக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மேசராசிக்கு வரப்போறாங்க சூரியன். 6இல் சூரியன் இருந்தால் கண் எரிச்சல் தரும். அரசாங்க சம்பந்தமான உதவிகள் கிடைக்கும். அப்ப அரசாங்க சம்பந்தமான உதவிகள் கிடைக்கும். கண் மீது நீங்க கவனமாக இருக்கணும். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் ஏற்படும் அப்படின்றது. அதுல கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. உங்க ராசியை குரு பார்த்துட்டு இருக்காருங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு முன்னோர் வாக்கு. உங்க ராசியை குரு பார்த்துருக்கிறதுல உங்களுக்கு உள்ள எவ்வளவு ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இரவு தூங்கும்போது நிம்மதியாக நீங்கள் உறங்குவீர்கள். அதற்கான வழிகளை இந்த குருவினுடைய பார்வை செய்துக்கிட்டே இருக்கும். அடுத்து உங்க ராசிநாதன் செவ்வாய் நீச்ச கதியில் இருக்கிறதால இருக்க போறாரு. ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் நீச்சம் பெறும்போது அதுக்கான கடவுளை வழிபாடு பண்ணிக்கணும். முதலே சொன்னதான், செவ்வாய்க்கான கடவுள் முருகன். பைரவரை நீங்க வழிபாடு பண்ணிக்கலாங்க. பழனி போக முடியல, பக்கத்துல இருக்கிற சிவாலயங்கள்ல இருக்கிற பைரவரை தேய்பிறை அஷ்டமி நல்லா வழிபாடு பண்ணுங்க. பைரவரை வழிபாடு பண்ணா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அனைத்து விதமான வழிகளையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து உங்க ராசியில் இருக்கக்கூடிய விஷாகம் 4ஆம் பாதம், விருச்சகம் முழுவதும், கேட்டை முழுவதும் விஷாக நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வங்கி கடன் கிடைக்கும். நல்ல குரு, நல்ல ஆலோசகர் கிடைப்பாங்க. நற்பலன்கள் நடக்குங்க. அடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க சனியுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. சனி 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. சனி 4ஆம் இடத்துல இருந்தால் கல்வியில தொந்தரவு தொல்லை தரும், உயர்கல்வியில் தொந்தரவு தொல்லை தரும், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை தரும். அப்ப அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தாயோட உடல் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கணுங்க. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. பட்டா சிட்டா சார்ந்த விஷயத்துலையும் கட்டாயம் நீங்க கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரங்க புதன் உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. நீச்சத்துல இருக்க உங்க ராசிநாதன் நீச்சத்துல இருந்து விலகி 6ஆம் இடத்துக்கு வர போறாங்க.
அப்ப கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பு. தாய் மாமன் உறவு மேன்மையடையும். தாய் மாமன் இருந்து கிடைக்க வேண்டிய சீர், தாய் மாமன் காது குத்து வை மச்சான், நான் செமையா அலப்பறை பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகளை வந்து உங்க தாய் மாமன் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். தாய் மாமன் சீர், தாய் மாமன் உறவு புதுப்பித்தல், இந்த மாதிரி செயல் விஷயங்களை கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு செய்ய போகிறது.